எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற தொகுப்பில் சுதர்சனர் அப்படிங்கிற சக்கரத்தாழ்வாரோட ஒரு வரி எளிமையான மந்திரத்தை பார்க்கலாம். இந்த சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறவர் எம்பெருமான் நாராயணனோட ஆயுதங்களில் பஞ்ச ஆயுதங்களில் முக்கியமான ஒரு ஆயுதமாக விளங்கக்கூடியவர். இந்த சுதர்சனரை வழிபடுவதன் மூலமாக நமக்கு 4 வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலக்ஷ்மிகளையும் 8 திக்குகளையும் வணங்கிய பலனுடன் 16 வகையான பேரருளும் கிட்டும். உலகில் உள்ள எந்த தீய சக்தியையும் எதிர்த்து அழிக்க வல்லவர் இந்த மகா சுதர்சனர். மந்திர தந்திர யந்திர அஸ்திர சஸ்திர ஆகிய அனைத்தையும் அழித்து நல்லோரை துயரிலிருந்து காக்க வல்லவர் மகா சுதர்சனர். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை தரிசித்தால் சகல தோஷங்களும் விலகும். அவரின் பரிபூர்ண அருள் கிடைக்க பெற்று நிம்மதியும் சந்தோஷமும் பொங்க வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மகா சுதர்சனரோட ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. இந்த ஒரு வரி மந்திரத்தை வேண்டிண்டு 108 முறை 48 நாள்களுக்கு நம்ம பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். நமக்கு உள்ள எதிரிகள், நம்மளுடைய வாழ்க்கையில் வர பல பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் நீங்கிடும். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு உகந்த இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வழிபட்டால் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகள், துன்பங்கள் எல்லாமே நீங்கிடும். சகல தோஷங்களும் விலகும். அவரோட பரிபூர்ண அருள் கிடைக்கப்பெற்று நிம்மதியும் சந்தோஷமும் பொங்க வாழலாம். இந்த மந்திரத்தை தினசரி பாராயணத்துக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டு 108 முறை தினசரி 48 நாள் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தினசரியே இந்த ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா அப்படிங்கிற ஒரு வரி மந்திரத்தை 12 முறை தினமும் சொல்லிட்டு வந்தால் நல்ல மாற்றங்கள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும். எதிரிகள் அப்படிங்கிறதே நமக்குள்ளே இருக்காது. எப்போதுமே தெய்வங்களை விட தன்னுடைய ஆயுதங்களுக்கு ரொம்பவும் பவர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாள். அந்த வகையில் எம்பெருமான் நாராயணனோட இந்த சுதர்சனரை வழிபட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டுன்னு வந்தால் நமக்கு வாழ்க்கையில் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.